Excuse me Nagadasam, please come. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரா கேக்குறீங்க?
ஆ, ஆ, ஆ.
என் பேரு தான் தேனு.
ஆ. நான் நக்கிய திருவுனே தேனு. வா ராஜா, அடுத்து நீ வா வா. அடடா, இப்பதான் மாடு சினைக்கு வராங்க. என்ன ராஜா உங்க பிரச்சனை? யாரு வா, என்னடியா? ஆ.
அக்கா வந்திருக்குடா.
சைலண்ட்.
வாலிப ஏத்துங்கடா.
ஆ.
டப்பா டப்பாக்குடா.
அக்கா வந்திருக்காடா, எண்ணெய் ஊத்தி கொளுத்துக்கடா. ஏய், யாரு அதிகமா அனுப்புற பேரு நான் கேட்டா சும்மா மொறிக்கிறேன்.
என் பேரு ஐசு.
நான் சப்பி ஏத்துருனே.
என்னத்த?
ஐசே. ஆமாமா, பார்த்தா இருக்கிறதுல இதான் பொட்டை ஜிலேபி.
யோ, பட்டு ஜிலேபி.
ஆ, பட்டை ஜிலேபி. உன் பேரு என்னம்மா?
क्या हुआ?
ஆ?
क्या बोल रहे तू?
என்ன தூ?
क्या बोल रहे तू?
யாரு போல?
तू बोल।
யாரு போல?
तुम्हारा नाम क्या है?
ஏய், அந்த காலத்து ஆளு வயிற மாத்து கட்ட என்ன போய் போலுங்க.
ए, पागल है तू?
நான் பார்க்கல, யார் யாரோ பாக்குறாங்க.
मैं क्या बोल रहा समझ नहीं है तेरे को।
சம்சா வாங்கிடல, ஓட்டோட முறுக்கு தான் வாங்கிக்கிறேன்.
ए, तुम्हारा नाम क्या है? इधर क्या काम है? तू बोल।
ஏய், யார் வா, என்னடி போலு போலுங்கிறா?
ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
ஆ.
வடமொழியில் இதற்கு பெயர் இந்தின்னு சொல்லுவாங்க.
ஓ, அவ பேசுறது இந்தியா?
हाँ हिंदी हिंदी है।
இந்தி எனக்கு தெரியாதுமா. எனக்கு தெரியாது தெரியாது.
हिंदी मालूम है?
ஆ, அதேதான்.
मालूम नहीं है।
ஆ, நெய் இல்ல, தேங்காய் எண்ணெய் கல்லெண்ணெய் தான்.
अच्छा अच्छा, ठीक है ठीक है।
டீ தானே போட்டா சொல்லிக்கிறேன்.
బాబు.
என் பேரு பாபு இல்ல, கோனாரு.
కోనార్ బాబు, నువ్వు పేరు ఏమిరా? ఈడ ఎందుకురా వస్తివి? దాన్ని నాకు చెప్పరా.
ஐஸ் வண்டியே வரல, என்னை ஆண்டி சப்ப சொல்ற?
అది కాదు.
ஆமா, இது காது, இது மூக்கு, இது வாயி.
ఏ, నువ్వు పేరు ఏమి నాకు దాన్ని చెప్పురా చెప్పురా చెప్పురా.
ஏய் நாகதாசா, என்ன சப்புடா சப்புடான்றா?
ஏ, சிரிப்பா இருக்குதா உங்களுக்கு நாகதோஷம்னா?
Silent please.
ஏங்க, இவ பேசுறது தெலுங்கு பாஷை.
Silent, silent please. அவங்கள அமைதி பட்டுமா?
சைலண்ட் ப்ளீஸ், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஆமா, முன்ன முன்ன இருக்கும்போது கோஆபரேட் பண்ணுங்க, கொட்டாவுல வந்து ஆபரேட் பண்ணுங்க.
இவ பேசக்கூடிய பாஷை தெலுங்கு பாஷை.
తెలుగు.
ஓ, இவ பேசுறது தெலுங்கா?
தெலுங்குல செப்புனா சொல்லுனா அர்த்தம்.
ஓ, தெலுங்குல செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஆமா.
தெலுங்கு தெரியாதுமா?
తెలుగు తెలుగు నీకు?
தெரியாது தெரியாது.
చేతన్.
வாவ்.
మలయాళం அறியுமோ?
நாடகல நேரத்துல வீட்டுல வெங்காயம் தக்காளி அரியும்.
மலையாளம் அறியல.
இல்லைன்னா பொண்டாட்டி தொடக்கோட்டையால அடிக்கும்.
மலையாளம் அறியல.
ஆ, யா அல்ல.
சரி, என்ன வேணுமோ கேள்விய சொல்ற தமிழ்ல.
என்ன தான் பேசுகிறேன் நான்.
அப்புறம் பேசுற.
அடி யார் வா வா வாடிக்கா. ஆமா, உன் பேரு என்ன?
சொல்லியா? என் பேரா?
ஆ.
என் பேர் பெருசா சொல்லவா சிறுசா சொல்லவா?
சாட்டா சாட்டா சொல்லு.
ஷாட்டாவா?
ஆ, ஆ.
காமி.
சீக்கிரம் காமி.
ரெண்டு வீடியோ எடுக்கிறாங்க காமிய, அதுதான் பாத்துக்கிறாங்க இவங்க எல்லாம்.
என்னத்த
காமி இதானே காமின்னா
என்னத்த காமி? யோ, நான் சொல்றதுக்கு புரியுதா இல்லையா?
என்ன?
காமி தாயா என் பேரு.
அதான் காமிச்சிட்டு போ.
ஐயோ, இங்க பாரு, எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு காமியா.
ஓ காமியா?
ஆமா, எங்க அப்பா அம்மா வச்ச பேரு காமியா.
காமியா.
நான் எங்கனே வெளியே போயிருந்தா எங்க அப்பா அம்மா என்ன எப்படி சும்மா செல்லமா கூப்பிடுவாங்க?
எப்படியா?
காமி காமி காமின்னு கூப்பிடுவாங்க.
சூப்பர் பேருமா உன் பேரு. ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையாயோ, இப்பதான் காலேஜ் படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படியா கல்யாணம் ஆகும்? என்னையா பேசுற, ஏரியா பேசுற, எதுக்கே பேசுற, எப்படி பேசுற, ரைட்ல எப்படி திரும்பி என்ன பேசுறியா நீ?
முன்னாடி கேட்ட கல்யாணம் ஆச்சான்னு கேட்டான்.
ஆமா, காலேஜ் படிக்க பொண்ணுக்கு எப்படியா கல்யாணம் ஆகும்? யோ, நான் சின்ன பொண்ணியா?
இன்னும் கல்யாணம் ஆகல.
யோ, எப்படியா கல்யாணம் ஆகும்?
ரொம்ப முத்தலா இருப்ப போல
யோ, இந்த மாதிரி தான் பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நானா?
யோ, சின்ன வயசுல நான் சின்ன பொண்ணாச்சா, எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணு.
செல்லமா வளர்த்துட்டாங்க.
நிறைய சாப்பிட்டதுனால இப்படி ஆயிட்டேன். உன்னை மாதிரி தான் பல பேர் நினைச்சுக்கிட்டு கிடக்குறாங்க.
அவங்க நினைக்கிற மாதிரி இந்த வச்சிருந்தா என்ன பண்ணுத்தியா?
புரியுதா?
அதனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடாத, மொத்த சாப்பாடு நீயே சாப்பிட்டு வச்சுக்கோ.
அதுக்காக
கல்யாணத்துக்குள்ள பலாப்பாயம் மாரி பொழந்துக்குவேன்.
போயா
ஏ வாடியா பல வாங்க ராஜா. அம்மா யாருமா நீங்க? மூணு பொட்டை பசங்க வந்துக்கிறீங்க.
ஏய், லேடிஸ்னு சொல்லுடா. சம்டைம்ஸ் நாங்களும் ஒரு பெண்கள் தானே.
ஐயோ, நீங்களா லேடிஸா?
ஆமாண்டா.
வெளியே சொல்லாதீங்கம்மா, என்ன ஆயிட போகுது.
வேண்டாம்.
ஏய் சே வா பல.
இந்த பாருங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கங்க.
நாங்க என்ன லேடிஸ் பார்த்தோமா என்ன? ஏன் என்ன யார் பேசுனாங்க?
என்னங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க? ஒரு பெண்களை எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க.
அப்படி பேசணும்.
என்ன பேசுறாங்கப்பா?
என்ன இப்போ
ஏமா நம்ம ஊர் பசங்களா தெரியும் யாரு என்னன்னு கேட்டேன்.
ஐயா, நாங்க பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஓ, யாருன்னா தள்ளின்னு வந்துட்டீங்களா?
பஜார் மடானவங்க.
இல்லம்மா, பள்ளிக்கு படிக்கிற பசங்கன்னா பள்ளிக்கு விட்டுட்டு நேரா வீட்டுக்கு போனா மானாவாரியா சுத்தி கிடக்குறீங்க.
ஊர் சுத்தி மாட்டாங்க.
நாங்களாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
என்னம்மா நாங்களாம் நாதார் குடும்பத்துல பிறந்தவங்களா?
யாருக்கு தெரியும்
ஆடு மேய்க்கிற கொம்புக்கு மாத்தா வச்சு வாங்கி போடுவேன். என்னடி என்ன கிண்டல் பண்றியா?
ஐயா? இந்த திருவேற்காடு கிராமத்துல கோலாகலமா திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா, திருவிழா நடக்குது.
இந்த திருவிழாவை சந்தோஷமா பார்த்துட்டு போலான்னு தான் ஓட்டு ஓட்டமா ஓடி வந்தோம்.
அடடே,
இங்க வந்து பார்த்தா திருவிழாவுக்கான அறிகுறியே தெரியல.
ஏமா அப்படி சொல்ற?
இந்த ஊரே சோகமா காட்சி அளிக்குது.
கட்டோட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஐயா, ஒரு அம்மன் ஆலயம் என்று சொன்னா ஊர் மைய பகுதியிலே காண திருவிழாவின் போது அம்மனுக்கு அலங்காரம் செய்து வீதி உலா, கலை நிகழ்ச்சி, வான வேடிக்கை, மேல வாத்தியம், இப்படி தடல் புடலா திருவிழா நடக்கும்.
ம், ஆமா ஆமா.
ஆனா இந்த அம்மன் ஆலயமானது அடர்ந்த கானகத்திலே பாழடைந்த நிலையிலே காணப்படுகிறது. இந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு காட்சி அளிக்கின்றாளே, இந்த அம்மன் யார்? இவளுடைய பெயர் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊருல இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா, வான வேடிக்கை, கலை நிகழ்ச்சி எல்லாம் நடக்குமே. இந்த அம்மனும் அடுத்த கானகத்திலே கருத்த மேனியோடு பெரிய உருவத்தோடு காட்சி அளிக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறேன்.
ஆமாங்க,
அம்மா, இந்த திருவேற்காட்டிலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி.
அம்மன்.
திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
ஆமாமா.
ஐயா, சக்தி ஒன்று, சமயம் 16.
ஓ. ஆமா.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபரா சக்தி, இப்படி எத்தனையோ விதமான கோவில்களுக்கு போயிருக்கேன்.
ஆ. விசாலாட்சி. ஆ.
அந்த அம்மன் முகத்தை பார்த்திருக்கேன்.
ஆமா.
அந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது 1000 கோடி சூரிய பிரகாச வெளிச்சம் போல அழகாக காட்சியளிக்கும்.
ரைட்டு.
இந்த அம்மனை பார்க்கும் பொழுது கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு சோக நிலையில காட்சியளிக்கிறார்.
அம்மா.
எதிரில் பார்த்தா ஒரு மனிதர் சிலையானது இருக்கிறது.
ஆஃப் பண்ண அப்புறமா பாரு, அது ரெக்கார்ட் ஆகும்.
இந்த அம்மன் யார், இவளுடைய வரலாறு என்னன்னு தெரிந்தா நீங்க தங்கை எங்களுக்கு எடுத்து கூறணும்.
அம்மா, கோயில் ஒண்ணு இருந்தா அதுல உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமாங்க.
இந்த அம்மனோ கருத்த வேணியோடு இருக்கிறா, பெரிய உருவத்தோடு இருக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் இப்படி இருக்கிறா? இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க.
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலாலும் எனக்கு முன்ன இருந்த பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க. ஆ.
ஐயா, அந்த பெரியவங்க சொன்ன வரலாறு எங்ககிட்டயே சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிட்டே வரோம்.
ஏதோ இந்த கோனாருக்கு தெரிஞ்சு வெளில சொல்ற கேட்டுக்கினே வரீங்களா?
சரிங்க.
அம்மா, கனகபுரி நாடு என்ற ஒரு நாடு.
கனகபுரி நாடு என்ற ஒரு நாடு.
அந்த நாட்டை கனகவேந்த மன்னனும் அவருடைய மனைவி கனகவல்லியும் சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வரும்.
ஆண்டோ.